வணக்கம் பாலமுருகன். ஃபாத்திமா ஃபர்கானாவுடைய எம்பி சீட்டை சீமான் பிடுங்கியிருக்காருன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அந்த சீட்டை சீமான் பிடுங்கல, கயல்விழி பிடுங்கியிருக்காங்க.
வேலை செய்யறாங்க, புது புதிய நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதை பத்தி மாமா டெஃபினட்டா வந்து சிந்திச்சு
Wait a minute.
பத்தி மாமா பத்தி மாமா பத்தி மாமா மாமா வந்து மாமா வந்து மாமா வந்து.
என்ன காரணத்துக்காக பிடுங்கியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சீமான இது நாள் வரைக்கும் அண்ணே அண்ணே அண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த வாயி திடீர்னு மாமா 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 அப்படின்னு ஏன் கூப்பிட்டுச்சு?
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
அதுக்கு முதல்ல பதில சொல்லுன்னு சொல்லி சீமானை வச்சு ரிவிட்டு செம்ம ரிவிட்டு வீட்லையும் அந்த ஃபாத்திமாவை கூப்பிட்டு வந்து என்ன அர்த்தத்துல நீ இப்போ அண்ணேன்னு சொல்றதுக்கு பதிலா மாமா அப்படின்னு கூப்பிட்டு இருக்க அப்படிங்கிற பனிப்போர் பெரிய அளவுக்கு வீட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் அதற்கு சரியான பதில் சொல்றதுக்கு முடியாம சப்பக்கட்டு கட்டவும் முதல்ல போ வெளியேன்னு சொல்லிட்டு அந்த சீட்டை பிடுங்கிட்டு முதல்ல கட்சியை விட்டே துரத்துவதற்கான அனைத்து வேலையும் கயல்விழி அண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஃபாத்திமா ஃபர்கானா யாருன்னு கேட்டீங்கன்னா, மறைந்த சாகுல் ஹமீதோடைய பொண்ணு. அந்த சாகுல் ஹமீதுங்கிறவர் யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா, முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சியோடைய ஒருங்கிணைப்பு இருக்கு பார்த்தீங்களா. கட்சி ஆரம்பிக்கும் போது தலைவர் இவர், இவர் செயலாளர், இவர் பொதுச் செயலாளர் அப்படிலாம் அதுல ஒண்ணுமே கிடையாது. தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேரோ ஒரு ஒன்பது பேரோ பதினஞ்சு பேரோ எல்லாம் சேர்ந்து அவங்க எல்லாமே ஒரு தலைமையை ஒருங்கிணைப்பு பண்ணக்கூடிய கட்டத்துல அந்த நாம் தமிழருடைய அந்த ஒருங்கு ஒருங்கிணைப்பு ஒரு குழுவுல சாகுல் ஹமீது அவரும் இருந்தார். அவர் எப்படி உள்ள வந்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த சீமானுடைய பச்சோந்தி இருக்கு பாத்தீங்கல்ல, கைமைத்தனமான அந்த பச்சோந்தித்தனமான தன்மையில அவர் கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆரம்பத்திலேயே உண்மையான தமிழ் தேசிய போராளின்னு கூட சொல்லலாம், தமிழ் தேசிய உணர்வாளர், அவர் தமிழ் தேசியத்துக்காக தனது வாழ்நாளையே அர்ப்பணித்த நேர்மையாளர். அதுதான் முக்கியமான விஷயம். அந்த தமிழ் தேசிய கட்டமைப்புக்காக தனக்குள்ள இருந்த வளமான வாழ்க்கைய அந்த கட்சிக்காகவும் அந்த தன்மைக்காகவும் அந்த கொள்கைக்காகவும் தனது வாழ்க்கையவே இழந்த ஒரு போராளின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இங்க திராவிடர் இயக்கத்துல இருந்து பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய திமுக அதிமுக கட்சி வந்துகிட்டு தமிழ் தேசியத்துக்கு அதிகபட்சமான முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிற ஒரு பரவலான மனப்பான்மை அவருக்குள்ளேயும் இருந்தது. ஏன் இருந்ததுன்னா, இங்க இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவுடைய கொள்கை நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜாதி ஒழிப்பு, அதுல இருந்துதான் நம்மளுடைய கருத்தியலை முன்வைக்கணும் அப்படிங்கிற கோட்பாடுல அவங்க செயல்பட்டு இருக்கும்போது சுத்தமான தூய த தமிழ் தேசிய கட்டமைப்பை இங்கே உருவாக்க வேண்டிய தேவை நமக்குள்ள இருக்குதுங்கிற அந்த பரவலான சிந்தனை இருக்கு பாத்தீங்களா. அந்த சிந்தனையை கட்டமைத்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கட்டத்துல இந்த சீமான்கிற ஒரு முகம் எப்படி முகம் ஒரு அறிமுகமா மாறுதுன்னா, அப்போ அவரு கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பெரியார் மேடைகள்ல பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில, சரி தமிழ் தேசியத்தை கட்டமைப்பதற்கான சரியான ஒரு முகம் யாருன்னு கேட்டீங்கன்னா சீமான் தான் அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த தலைமையுடைய ஒருங்கிணைப்புல உருவாகி வந்திருக்கக்கூடிய அவரு அதன் பிறகு அவர் இறந்து போறாரு. உண்மையிலேயே அந்த கட்சியை தூக்கி நிப்பாட்டக்கூடிய அளவுல இடத்துல இருந்தவர் வந்து சாகுல் ஹமீது. அப்போ அவரு தான் மட்டுமே தனது கட்சியில இல்லாம அந்த பச்சை குழந்தையா இருக்கக்கூடிய அந்த ஃபாத்திமா ஃபர்கானா கிட்டையும் தமிழ் உணர்ச்சியை ஊட்டுறாரு. நமக்கான சிறந்த தலைமை கிடைச்சிருக்கு, திமுக அதிமுகங்கிறது வந்துகிட்டு அவங்க எதிரியா கட்டமைக்காம அவர்கள் செய்யக்கூடிய பணிகள் வேற. உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட்ல ஏதாவது ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்குன்னா அவங்க போராடுவாங்க, திராவிடர் கழகம் இருக்குன்னா அவங்க ஜாதி சம்பந்தமான ஜாதி ஒழிப்பு சம்பந்தமான விஷயங்களை அவங்க போராடுறாங்க. நாம் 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 தமிழருக்குரிய தமிழ் தேசியத்துக்குரிய கட்டமைப்புக்கு தனியா ஒரு இயக்கம் வேணும்னா இப்போ புதுசா உருவாக்கியிருக்கோம். அந்த உருவாக்கக்கூடிய விஷயத்துல நாம் அனைவரும் சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் குழந்தையில இருந்து தான் குடும்பத்தை வரைக்கும் அனைத்தையுமே அந்த கட்சிக்காக போராடிய ஒரு மாமனிதர் இறந்து போனதுக்கு பிறகு அந்த பொண்ணு அந்த கட்சியில பயணிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய நீண்ட வரலாறு வந்துகிட்டு இந்த பதினாலு வருஷத்துக்குள்ள இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ள இந்த ஃபாத்திமா ஃபர்கா ஃபர்கானாவுக்கு பின்புலம் இருக்கு. ஆனா வளர்ந்து வரக்கூடிய கட்டத்திலேயே அந்த பொண்ணு வந்து மாபெரும் நம்பிக்கையோட வளர்ந்து வருது. எப்பேற்பட்ட நம்பிக்கைன்னு கேட்டுட்டீங்கன்னா, தன் தகப்பன் சீமானை எப்படி அறிமுகப்படுத்தினாரோ அந்த அறிமுகத்தின் அடிப்படையிலே அந்த பொண்ணு வளர்ந்து வர்றாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சீமான் சோத்துக்காகவ எந்த இடத்திலும் வாய் வைக்கக்கூடிய அவலத்தை பார்க்கும் போது வெளியே சொல்ல முடியாமல், வெல்லவும் மெல்லவும் முடியாமல், வெளியே சொல்லவும் முடியாத நிலைமையில இருக்கும் போது, சரி இந்த ஆளு சொல்ற மாதிரி அனைத்தையுமே வந்து புறம் தள்ளுவோம், கடந்து போவோங்கிற அமைதியா கடந்து போவோங்கிற ஒரு நிலைப்பாடுல இருந்துகிட்டு கட்சியில மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும் போது குறைந்தபட்ச அங்கீகாரம், குறைந்தபட்ச மரியாதை, ஒரு வாக்கு அரசியல்ல கட்சி நடத்தக்கூடிய ஒரு மனிதர்கள் வந்துட்டு அந்த கட்சிக்காகவே உழைத்து கொண்டிருக்கும் போது யாரை முன்னிலைப்படுத்துவாங்க, யாரை மரியாதை செலுத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு சீட் கொடுப்பதன் மூலமா தான் அந்த மரியாதை வெளியில தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு வந்துகிட்டு ஒரு கௌரவமான ஒரு சீட்டை கொடுக்கும்போது யாருமே எதிர்க்கல. அது வந்து இந்த பொண்ணுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டு கிடையாது, சாகுல் ஹமீதுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டுங்கிற அடை அடிப்படையில கட்சியை தாண்டி கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் கூட இந்த பொண்ணுக்கு சீட்டு கொடுக்கும்போது அமைதியாகவும் அது சரி என்ற நிலைப்பாடுல இருந்தாங்க. ஆனா இவன் காசுக்காக என்ன வேலை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய இந்த ஆளு எவ்வளவு கிள்ளுக்கீரையாக இந்த ஃபாத்திமா ஃபர்கானாவை அறிவிச்சுட்டு அடுத்த நிமிஷம் தூக்கி போடுறா அப்படின்னா இந்த சாகுல் ஹமீதுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத சீமானோட கேரக்டர் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒரு சாப்டர். இது இல்லாம இவன் ஆரம்பத்துல இருந்து வாய் முழக்கமா என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, திமுகவை கடுமையாக எதிர்ப்பதுதான் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அஜெண்டாங்கிற அடிப்படையில திமுக மையமா வச்சு இவங்க என்ன கார்னர் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா குடும்ப அரசியல். அந்த குடும்ப அரசியல்ங்கிற ஒரு கார்னரை பண்ணும்போது இங்க இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் ஒட்டு மொத்தமா அவங்களோட ஜாம்பிஸோட வாயில வரக்கூடிய வார்த்தை திமுக இவங்க குடும்ப அரசியல் பண்றவங்க, குடும்ப அரசியல் பண்ணா அந்த நாடு உருப்படாது, குட்டிச்சோரா போயிரும், இப்படியே சொல்லிட்டு வரும்போது கடைசியில குடும்ப அரசியல் எங்க வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்ப அரசியலை தவிர்க்கவே முடியாத விஷயம் எங்க வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா சீமானோட கட்சிக்குள்ளேயும் வந்ததை இவங்களால மறைக்க முடியல. இந்த பூசணிக்காயை வந்து மறைக்க முடியாத அளவுக்கு அந்த பயங்கர பிரச்சனைக்கு வந்ததுக்கு காரணம் சாட்டை மாமா பையன் பண்ண வேலைங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டு மொத்தமா இந்த டம்மி பீஸ் கிட்ட இருந்து ஒட்டு மொத்தமா கட்சியோட கண்ட்ரோல் அவங்க வந்து வீட்டுக்குள்ள எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் அடிப்படையில வெறும் மவுத் பீஸா மட்டும் அங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை வெளியில சொல்லக்கூடிய மவுத் பீஸா தான் இப்ப இந்த சீமான் செயல்பட்டு இருந்தா. அப்படி அப்போ கட்சி வந்து கைல்வழிக்கு போனதுக்கு அப்புறம் உஷாராயிட்டாங்க. இது ஒரு சாப்டரா முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த ஃபாத்திமா ஃபர்கானாங்கிற இந்த மூன்றாவது கேரக்டர் எங்க உங்களுக்கு பிரச்சனையா மாறுதுன்னு கேட்டீங்கன்னா, அன்னை வந்துட்டு எப்பவுமே லேடிஸ் இதுல கொஞ்சம் வீக்கான பர்சன்ங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான், எழுதி வச்சுக்கோ. செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன், அது மட்டும் தான் உனக்கு மிச்சம்.
அது கையெழுத்து வரைக்கும், வளசரவாக்கம் கையெழுத்து வரைக்கும் வந்துச்சு. அந்த வளசரவாக்கம் கையெழுத்துக்கு எப்போ எப்படி ஃபோன் பண்ணி எத்தனை பேர்த்த கூப்பிட்டாரு அப்படிங்கிற வரைக்கும் தெரியும். அப்போ பெண்களை வந்துகிட்டு இந்த கட்சியில கொஞ்சம் சீரியஸாகவும் கொஞ்சம் என்ன சொல்றது பாதுகாப்பாகவும் இருப்பதற்கான சூழ்நிலையை வந்துகிட்டு அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தம்பிகள் எந்த அளவுக்கு பெண்கள்கிட்ட விளையாண்டுருக்காங்கிற தகவலை தரவுகளை வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். ஒரு ஆண் தம்பி என்ன பண்றான், காலையில ப கட்சிக்கு இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட பகல் பொழுதுல ஃபுல்லா நாமெல்லாம் அண்ணன் தங்கச்சின்னு இருந்துக்கலாம், நைட்டு வந்துகிட்டு நம்ம மேற்படி வேணா இருந்துக்கலாம் சொல்லி நல்லா கட்ட மாத்தால வாங்கி நல்ல செருப்பாலைய வாங்கின ஒரு வைரல் வீடியோ நம்ம எல்லாருமே கேட்டோம். அதன் பிறகு இதனால தான் இந்த கட்சியை விட்டு நான் போறேங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாட்டா மாமா பையன் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபாரின்ல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட வந்துகிட்டு பணத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்க கிட்ட ஆசை வார்த்தையும் காட்டக்கூடிய அற்பத்தனமான கேடுகிட்ட ஒரு விஷயத்த அங்க செஞ்சு அதுவும் அந்த ஆடியோவை வந்து நம்ம நம்ம பரவலா கேட்ட ஒரு விஷயம் தான். இதுல விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நடக்க தெரியும் நடக்க முடியாத போய் சேத்துல வலிக்கு விழுந்தா கதைய அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணு சீமான் மேல வந்துகிட்டு மரியாதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் தம்பிகள்லாம் ரொம்ப அல்லு சில்லறையா இருக்காங்க, அதனால இந்த கவனத்தை வந்து நான் சீமான்கிட்ட கொண்டுட்டு போவேன் அப்படின்னு அவங்க சொல்லி, சீமானே எந்த அளவுக்கு விஜயலட்சுமி விஷயத்துல நாரி நசங்குழஞ்சு போய் உட்காந்துருக்காங்கிறத வந்து பாவம் அந்த பொண்ணுங்களுக்கு தெரியல. இதெல்லாம் அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா இருக்கக்கூடிய பெண்கள் விஷயத்துல இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு உயர்ந்த கோட்பாடுல இவங்க நடந்துட்டு இருக்காங்கிறதுக்கான உதாரணம். அப்படி இருக்கும்போது இந்த ஃபாத்திமா ஃபர்கானா ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிறந்தநாள் நில நிகழ்ச்சி வருது. அதுல இந்த சீமான் அண்ணன் பாத்திமானா பாத்திமா தங்கச்சிக்கு கேக் விட்டுடுறாங்க. அப்ப வந்திருக்கக்கூடிய பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, உடன் பிறவாத த அண்ணன், உடன் பிறவாத தங்கச்சின்னு அன்னைக்கு ஃபுல்லா அன்னைக்கு அந்த விஷயம் ஓடுச்சு. இந்த அண்ணனும் தங்கச்சியும் திடீரென்று மாமாவும் மச்சனும் மச்சியுமா மாறக்கூடிய விஷயம் எப்படி உருவாச்சுன்னு கேட்டா, இயல்பாவே இந்த சீமான் மேல இருக்கக்கூடிய கரையினால அந்த கயல்விழி பயங்கர டென்ஷன் ஆக்காங்க. இவன் எங்க போனாலும் பொம்பளை பஞ்சாயத்து இழுத்துட்டு வர்றா, அப்படி இவனை என்னதான் பண்றதுன்னு தெரியாம பயங்கர டென்ஷன். ஏன்னா பெண்கள் விஷயத்துல இவன் எந்த அளவுக்கு பொறுக்கித்தனம் பண்ணியிருக்காங்கன்னு உலகத்துல தெரியுதோ இல்லையோ, கயல்விழிக்கு ஃபுல்லா தெரியும். அதனால நிகழ்ச்சிக்கு வந்து உட்கார்றதுல இருந்து போறதுல வரைக்கும் கொள்கையும் கோட்பாடுகளையும் கவனிக்கிறாங்களோ இல்லையோ, இவன் எந்தெந்த பொண்ணு பொண்ணுங்க வந்து இங்க இருக்கிறாங்க, பொண்ணுங்களை நோட்டம் விடுறதே இவங்களுடைய முக்கியமான விஷயம். ஏன்னா அண்ணன் எங்கேயும் போய் கேம் விளையாடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக அந்த கண்ட்ரோலிங் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த கேக்கு ஊட்டின விஷயம் எங்க வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, மாமாங்கிற வார்த்தையை இந்த பொண்ணு என்ன காரணத்துக்கு சொல்லுது, அதை என்ன காரணத்துக்கு நீ அனுமதிக்கிற, பதில சொல்லுங்கவும் இது பயங்கரமா பிரச்சனையாகி பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும்போது முதல்ல சீட்டு கொடுக்கக்கூடிய வேலையை முதல்ல நிப்பாட்டுன்னு சொல்லி அந்த சீட்டை பிடுங்கி எறிகிறாங்க. அது பொதுக்குழு வரைக்கும் தீர்மான பேப்பர் வாசிக்கும் போது பத்து தீர்மானம் இருக்குன்னா பத்து நபர்களை தேடி கொண்டுட்டு வந்து தீர்மானம் வாசிப்பாங்க. அதுல ஒரு தீர்மானத்தை இந்த ஃபாத்திமா ஃபர்கானா வச்சிருக்கும் போது அது இந்த இந்த இது வச்சிருக்கிறா அப்படின்னு வந்து பொதுக்குழுக்குள்ள வந்த உடனே அந்த பொண்ணுகிட்ட இருக்கக்கூடிய பேப்பரை பிடுங்குன்னு சொல்லவும் பிடுங்கிட்டு போவலிய பின்னாடி போய் உட்காருன்னு சொல்லி அங்க இருந்து இவங்கள ஆல்ரெடி வருஷ கணக்கா கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் விஷயம். இதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் நான் கேட்டீங்கன்னா, இந்த துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப சாதாரணமா செய்யக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சீமான் தான். ஆனா இந்த பாத்திமா ஃபர்கானா என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பெருந்தன்மையா கட்சி பணியை யார் செய்வது, அனைவருமே எம்பி சீட்டுக்கு போ போட்டிட்டுட்டா களப்பணியை யார் ஆற்றுவது அப்படி இப்படின்னு சொல்லி கட்சிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு வரைக்கும் செய்யறாங்க. ஆனா நேர்மை அப்படிங்கிறத வந்துகிட்டு நன்றி என்பது பலனடைந்தவன் காட்ட வேண்டியதை தவிர உதவி செய்வது செய்தவன் எதிர்பார்ப்பது சிறுமை குணம் தந்தை பெரியார் சொல்லியிருக்கார். அவங்க தனது குடும்பத்திலிருந்து முழுமையாக கட்சிக்கு தன்னையே இழந்து உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா குறைந்தபட்ச நன்றிங்கிறது அந்த சீமான் காட்டுவாரான்னு கேட்டீங்கன்னா காட்டவே மாட்டா அப்படி. ஏன்னா துரோகம் அவனோட டிஎன்ஏல என்ன ஊறி போய் கிடக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் அத்தனையும் பணம் பணம் பணம். அதனால பணத்துக்கு முன்னாடி அத்தனையுமே ரெண்டாம் பட்சம் தாங்கிறதுக்கு இந்த ஃபாத்திமா ஃபர்கானாவுடைய அந்த சீட்டை புடுங்கினதும் ஒரு உதாரணம்.
ஆரம்பிக்கலாங்களா?